இந்த திருச்செய்யுளில் கவனித்து பாருங்கள், ஆறாவது திருச்செய்யுள் இது. ஊன் ஊன் நிறை வயிற்றை ம அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சாவது முருகன் வருது. ஊன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க, வம்பு தோள்நிமிர் சுரேசன், சுரேசன் ஒன்று, உந்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, மூணாவது முருகனாச்சு. பீஜ ஆணியை கந்தன் காக்க, நாலாவது முருகனாச்சு. அறுமுகன் குதத்தை காக்க, அறுமுகனை அஞ்சாவது முருகனாக போட்டு வச்சுக்காரு. அந்த முருகன் என்ன பண்ணுது, அது எப்படி அறுமுகன் அதுக்கு பேர் வந்துச்சு? அதில் சொல்கிறதுலே ஒரு அம்பாள் முகம் ஒன்றும் சிவன் முகன் ஐந்தும் சேர்ந்து ஆறு முகமாகுது. சரி, ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுது, ஆன்மாக்களின் விருப்பம் நிறைவேற, இந்த ஆன்மாக்கள் ஆசைப்படுது, பிறக்கிறதுக்கும் இந்த ஆசைப்பட்டு தான் பிறந்தது. அதை கொடுக்குற ஒரு முருகப்பெருமான், அந்த அறுமுகன் என்கிற முருகப்பெருமான் ஆன்மாக்களின் விருப்பம் நிறைவேற அவர் என்ன பண்ணுறார், படைக்கிறாரு. அவரே படைச்சதுக்கப்புறம் அவரே அதை காப்பாற்றுறாரு. அதுக்கப்புறம் அவரே அதை ஒடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவரே என்ன பண்ணுறாரு, மறைக்கிறாரு. அவரே அழிக்க அழிக்க அருளுகிறார். இந்த அஞ்சு தொழிலையும் படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் என்ற அந்த அஞ்சு முகத்தோட ஆறாவது முகத்திலையும் அவர் இன்னொரு வேலை பண்ணி வரார் அப்படிங்கிறத கொடுக்குறார். ஐந்து முகம் தொழில் தொழிலும் அதுக்கு வந்து ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் அப்படின்னு சொல்லி குடிலை அப்படின்னு சொல்லி அந்த ஆறு முகங்கள் மூலமாக இவர் செஞ்சுன்னு வராரு. அது எப்படி செய்கிறாருன்னா, கிழக்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசை, மேல் திசை, கீழ் திசை, ஆறு திசைகளிலும் ஆறு முகம் இருந்து ஆட்சி புரியுது. அது என்ன பண்ணணும், இந்த உடம்புல எல்லா கழிவுகளையும் வெளியே அனுப்பிச்சாதான் இந்த உடம்பு ஓரளவுக்கான நம்ம கண் நிலைச்சி நின்று இந்த பூமியில் வாழ்ந்து பண்ண முடியும். அதுக்கு ஆறு முகம் தேவை. அந்த ஆறு முகம் அப்படிங்கிற இடத்துல இத்தனை விஷயங்களை கொடுக்குறாரு. ஷண்முகம்னு சொல்லுவாங்க, ஆ ஷட்முகம்னு வரும். ஷட்டுன்னா ஆறு, அதெல்லாம் சஷ்டின்னு சொல்லுவாங்க. அந்த சஷ்டி ஷண்முகம் அப்படின்னு வர்றதெல்லாம் ஆறு முகம் அப்படின்னு வர்றதெல்லாம் இது தான் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய வேஷத்தில் சுவாமி விளக்கமாக கொடுக்குறாரு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் விஷயங்களை நூல்களை வாங்கி படித்து சுவாமி முருகன் பெருமானை இந்த அஞ்சாவது ஆறாவது பாட்டில் இவ்வளோ முருகன் இருக்குதா, அப்போ இவ்வளோ முருகன் நம்ம வீட்டில் ஆவாகனம் பண்ணுவோமா, அப்போ இதெல்லாம் நீங்கள் ஆவாகனம் பண்ணுறது, வீட்டில் உட்கார வச்சு அந்த முருகனை நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க உயிரில் ஆண் உட்கார வச்சு அந்த முருகனை கொண்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு ரகசியங்களை சாமி நமக்கு வச்சுருக்கிறதோட தான் இது மகா மந்திரம்னு சொல்கிறார்.